வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் விஸ்வநாதன் எல்லார்ட்டையும் ஃபங்க்ஷனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அஜய் வராரு. அஜய் கிட்ட இவர் என்னோட மூணாவது பையன்ட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. சரி நீ போயிட்டு ரெடி ஆகிட்டு வாடா சொன்னோன்னா அவங்க அண்ணி கூட்டிகிட்டு வராங்க. ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்குதுன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு உன்னோட ரூமில் ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், நீ போயிட்டு ரெடி ஆகிட்டு வான்ட்டு அனுப்பிடுறாங்க. இவரு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவங்க தங்கச்சி வராங்க. என்னென்ன ஏன் முகம் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னுட்டு சொல்லுண்ணே, உங்களுக்கும் அன்னிக்கு அஞ்சலிக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு இவர் நடந்த விஷயங்கள்லாம் சொல்லிடுறாரு. அவர் அப்படி சொன்னால் நான் போயிட்டு வீட்டோட மாப்பிள்ளையும் போக முடியுமா, நான் நம்ம குடும்பத்தை விட்டு போக மாட்டேன்ட்டு, அவங்க நல்லவங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசலாமே சொல்லும்போது அப்புறம் நான் பேச போனேன்னா அவளுக்கு எனக்கு பிரச்சனை வரும், அவங்க அப்பாவை பிரியக்கூடாது, அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவள் நல்ல பொண்ணு, நீங்கள் அவளை ஏமாத்தாதீங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு. இதே நேரத்தில் மார்கதரிசி குடும்பத்தோடு வராரு. இங்கே விஸ்வநாதன் பார்த்துட்டு ஓடியாந்து வரவேற்கிறாரு. எல்லாரும் ரெண்டு பக்கமாக விசாரிச்சுக்கிறாங்க. அவங்க விஸ்வநாதனோட அம்மா கிட்ட மார்கதரிசியும் பல்லவியும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இங்கே எல்லாரும் கூட்டிகிட்டு வந்துட்டு இவன் என்னோடய ஃப்ரெண்டுன்ட்டு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தோம், பிஸ்னஸால் கொஞ்சம் பிரிஞ்சிட்டோம், ஆனால் எப்பவுமே எங்களுக்குள்ள போட்டி போகாமல் இருந்ததே கிடையாதுன்னுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு நான் சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்ட்டு இவருங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பல்லவியை பார்வதி கூட்டிகிட்டு வராங்க. வாங்க வீடெல்லாம் சுற்றி பார்க்கலான்ட்டு வராங்க. வந்த இடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரதில் ரொம்ப சந்தோஷன்ட்டு, எனக்கும் அஜயை பிடிச்சிருந்தது, அதனால தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்றாங்க. அந்த இடத்துல கண்ணன் வந்து நிற்கிறாரு. கண்ணனுக்கு பல்லவி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அஜய்க்கு பார்த்துருக்கிற பொண்ணுன்னிட்டு அவரு கை கொடுக்குறாரு. இவங்களுக்கு பிடிக்கல. அவர் போனதுக்கப்புறமா இவன் கண்ணன் இந்த வீட்டு நாலாவது பையன், செல்லப்பிள்ளை வீட்டுக்கு எல்லாருக்குமேன்ட்டு அவ கலகலப்பாக எதுவுமே மனசில் வச்சுக்காம அப்படியே சகஜமாக பழகுவான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. கண்ணன் வராரு. வந்தாக்கா அங்கே இந்த அங்கிளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொல்லும்போது சின்ன வயசில் நீ என்னை பார்த்துருப்ப. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னோடய ஃப்ரெண்டு மார்கதரிசின்ட்டு நான் உன்னை சின்ன வயசில் பார்த்துருக்கேன், இன்னும் அதே துருதுருப்பாக இருக்கிறேன்ட்டு இவர் சொல்கிறாரு. என்ன அங்கிள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பையை வளர்த்துட்டு இருக்கீங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். அப்போ இவர் எக்ஸசைஸ் பண்ணி காட்டுறாரு. அதை பார்த்ததும் அங்கே அவங்க அப்பாவுக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஏன்டா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போது பரவாயில்ல, எப்பயுமே இவர் இப்படி தான் கலகலப்பாக பேசிகிட்டு இருப்பாரான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து அஜயை பார்க்குறாங்க. என்ன இன்னும் ரெடி ஆகலை, அங்கே கூப்பிட்றாங்க, உனக்காக தான் எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டு வான்னு சொல்லும்போது ஃபோன் வருது. அந்த நேரத்தில் ஃபோனில் யாருன்னு கேட்குறேன், என்னோடய ஃப்ரெண்டுன்னு ஒன்று. சரி நீ ரெடி ஆகிட்டு வான்ட்டு அவங்க போய்ட்றாங்க. அவரும் ரெடி ஆகிட்டு வராரு. வந்தவன் விஸ்வநாதன் சொல்கிறாரு எல்லார்கிட்டையும், உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொன்னேனே, இப்போ என்னோடய ஃப்ரெண்டும் நானும் சம்மந்தி ஆக போகிறோம், பல்லவிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொன்னோன்னே அதை கேட்டதும் எல்லாருமே கை தட்டுறாங்க. அஜய் ஷாக் ஆகுறாரு. மாப்பிள்ளை ஒரு வார்த்தை சொல்லலையடான்னுட்டு மார்கதரிசி கேட்குறாரு. நான் சொன்னால் அவன் ஒத்துக்குவான்ட்டு இவர் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அஜய் சொல்லிடுறாரு, எனக்கு இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் சொல்கிறாரு. அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.